எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உன்னுடைய இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை அன்றோடு முடிந்து விட்டது என்று முடிவை எடுக்காதே, முடிவை எடுக்காதே. இனிதான் உன்னுடைய மூளை இயங்கவே ஆரம்பிக்கப் போகிறது. அளவுக்கு அதிகமான அன்பு முதலிலே பிரமிக்கப்பட்டு, அதற்கு பிறகு ரசிக்கப்பட்டு, அதற்கு பிறகு சலிக்கப்பட்டு, அதற்கு பிறகு தொல்லையாகி இறுதியிலே உதாசீனப்படுத்தப்படுகிறது. அதுதான் நெருக்கமான உறவு. விலகக்கூடாது. விலகிவிட்டால் உன்னுடைய இதயம் உடைந்து விட்டது என்று நீ நினைக்கிறாய். கண்டிப்பாக கண்டிப்பாக இது உன்னுடைய வாழ்க்கை. உனக்கே உனக்கானது, உனக்கே உனக்கானது. நீ ஒளியிலே பயணிப்பதும் இருளிலே நடப்பதும் உன்னுடைய எண்ணத்தை சார்ந்தது. எண்ணமே உன் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வண்ணமாக மாற்றிக்கொள். கண்டிப்பாக உன்னுடைய எண்ணம் போல் வாழ்வாய். அல்லா மாலிக்.